தொகுதி பதினொன்று, பாடம் ஒன்று. ஒலிப்போம் வாரீர். செவிமடுத்து ஒலிக்கவும். த இங் கை தங்கை. ஞா இ ரு ஞாயிறு. அ இன் நி அண்ணி. நே இர் றி நெற்றி. மெ இத் தை மெத்தை. பா ண இம் பானம்.
தொகுதி பதினொன்று, பாடம் ஒன்று, ஒலிப்போம் வாரீர். எழுத்துகளை ஒலிக்கவும். மி, ந, ஞ, நா, ந, மொ, ண, ம. செவிமடுத்த சொற்களை நிறைவு செய்து கூறுக. ம ல இர் மலர். ந க இம் நகம். அ இம் மி அம்மி. நா க இம் நாகம். ப ண இம் பணம். க இன் ந இம் கன்னம். க வி ஞ இர் கவிஞர். மொ it tie மொட்டை.